Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். கர்ணனோட வில் வித்தை அதை பத்தி நாம இன்னைக்கு பாக்குறோம். கர்ணன்னாலே நாம வள்ளல்னு சொல்லுவோம். நீ பெரிய கர்ண பரம்பரை பாரு அப்படின்னு. அவன் அறிவிலையும் வில் வித்தையிலையும் தேர்ந்தவன். ஒரு தடவை அவன் கர்ணன் வந்து தனக்கு வில் வித்தை கத்துக்கிறதுக்காக துரோணர் கிட்ட போறான். துரோணர் கிட்ட போகும்போது துரோணாச்சாரியார் என்ன சொல்றார், ஆஹ் மறுத்துடுறார், உனக்கு நான் கத்து கொடுக்கல அப்படின்னு. உடனே கர்ணன் வந்து அந்த முயற்சிய கைவிடல. உடனே அடுத்த டீச்சர் கிட்ட போயிட்டான், கிருப்பாச்சாரியார் கிட்ட. கிருப்பாச்சாரியார் கிட்ட பார்த்துட்டு எனக்கு நீங்க வில் வித்தை கத்து கொடுங்க அப்படின்னு அவன் கேட்கறான் கர்ணன். ஓகேப்பா கத்து கொடுக்குறேன், நாளைக்கு கார்த்தால உனக்கு பயிற்சி ஆரம்பம் அப்படின்னு சொல்றார். இவனும் வந்துட்டு காலையில அவர் சொன்ன மாதிரி அதிகாலை நேரம் போறான். அதிகாலை நேரம் தான் நம்ம பொழுது புலர நேரம் இருக்கும் இல்லையா, அந்த கருக்களும் வெளிச்சமும் வர அந்த சந்தி, அந்த நேரத்துக்கு போறான். கிருப்பாச்சாரியார் வானத்துல போற ஒரு பருவ பறவைய சு சுட்டி காட்டி, நீ இந்த பறவைய அம்பு எய்து அப்படிங்கிறார். ஆஹ் ஒரு நிமிஷம் மேல பார்த்து அண்ணாந்து அவர் சொன்ன பறவைய எய்ம் பண்றான். அதுக்கப்புறம் அவன் என்ன நினைச்சானோ இல்லையோ கீழே போட்டுட்டான் வில்லையும் அம்பையும். அவர் ஏன்னு கேக்குறார் கிருப்பாச்சாரியார். கிருப்பாச்சாரியார் கிட்ட கர்ணன் சொல்றான், என்னோட வில்வித்த பயிற்சிக்காக நான் இப்போ அந்த பறவைய சுடுறது தப்பு. ஏன்னா அது கார்த்தால தன்னோட குஞ்சுகளுக்காக உணவு எடுக்க போயின்னு இருக்கிற நேரம் அது. என்னோட பயிற்சிக்காக என்னோட வில்வித்த அபிவிருத்திக்காக நான் அதை கொல்றது பாவம், செய்யக்கூடாது. அது தன்னோட குஞ்சுகளுக்கு உணவு தேடிட்டு போறது, குஞ்சுகள்லாம் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், இதை போய் எடுத்துட்டு இது செத்து போயிடுத்துன்னா அந்த குஞ்சுகள்லாம் அனாதையா போயிடும், அது வளர்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். அதனால நான் இப்போ அதை பண்ணல, இன்னும் மதிய நேரம் அந்த மாதிரி ஆகட்டும் அப்படின்னு அவன் சொல்றான். இத கேட்ட உடனே கிருப்பாச்சாரியார், உனக்கு இதுதான்ப்பா வேணும், வில் வித்தைய கத்துக்கிறதுக்கு முதல் ஸ்டெப்பே இதுதான், நீ எங்கேயோ போயிட்ட, நீ தான் உயர்ந்த மனுஷன், எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு பார்த்து பகுத்தறிகிற இந்த அறிவு தான் உன்னை மேல மேல கொண்டு போக போறது அப்படின்னு சொல்றார். ஒரு சமயம் பா பாண்டவா கௌரவா கிட்ட கிருஷ்ணன் மட்டும் சொல்லிண்டே இருப்பார், எல்லாரும் கர்ணனை ஏன் வள்ளல்ங்கிறா, இதே துரோ துரியோதனனும் வள்ளல் தான், பாண்டவாலும் வள்ளல் தான், யார் எது வந்து கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாம கொடுத்துட்டு இருக்கிறா. ரெண்டாவது விஷயம், துரியோதனன் கொடுத்ததுதான் கர்ணனுக்கு, துரியோதனன் ஒரு நாட்டை கொடுக்கறான், ஒரு அரண்மனையை கொடுக்கறான், எல்லாமே துரியோதனனோடது. அவன் துரியோதனனோடத இவன் எல்லாருக்கும் தானம் கேட்கிறவாளுக்கும் கொடுக்குறான். அப்ப எப்படி அது கர்ணன் வந்து வள்ளலாகும் வள்ளலாவான் அப்படின்னு எல்லாரும் கிருஷ்ணன் கிட்ட கேட்கிற கேள்வி இதுதான். எதுக்கு கர்ணன் மட்டும் அவ்வளவு வசதி அப்படின்னு. அதுக்கு ஒரு கதையை சொல்றார். ஒரு முதியவர் வேதம் வேடம் எடுத்துட்டு முதல்ல துரியோதனன் கிட்ட போறார். நான் இந்த மாதிரி ஒரு வேள்வி யாகம் பண்ண போறேன், எனக்கு உன்னோட சார்பா இருக்கிற நல்ல தேக்கு மரங்கள்லாம் எனக்கு வேணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுவியான்னு கேட்கிறார். ஓ பேஷா பண்றேன் கிருஷ்ணா, இப்பவே எடுத்துட்டு போ உனக்கு தேவையானதை அப்படின்னு. எனக்கு இப்ப வேண்டாம், என்னோட யாகம் பண்றதுக்கு ரெண்டு நாள் முன்னாடி வந்து கேட்கறேன், நீ குடு அப்படின்னு. அப்படியே ஆகட்டும்னு சொல்றோம். அதுக்கப்புறம் நேரா அர்ஜுனன் கிட்ட போறார். அர்ஜுனனும் இதே மாதிரி, ஆஹ் உனக்கு இல்லாததா கிருஷ்ணா, உனக்கு தரேன், நீ இப்பவே எடுத்துட்டு போ, அதுக்கான வெட்டுறதுக்கான ஆள்களையும் நான் இப்பவே உனக்கு கொடுத்து அனுப்புறேன், அழைச்சிட்டு போ அப்படிங்கிறான். எனக்கு இப்ப வேண்டாம், யஜ்ஞம் எப்ப பண்ண போறேனோ அதுக்கு ரெண்டா முன்னாடி எனக்கு கொடு. சரி ஓகே அப்படின்றான் அர்ஜுன அர்ஜுனனும். அதுக்கப்புறம் நேரா கர்ணன் கிட்ட வர்றான். கர்ணன் கிட்ட வந்தாக்க என்ன ஆச்சு, ஆஹ் கண்ணா நீ இப்பவே வேணா எடுத்துட்டு போ, எல்லாத்தையும் நல்ல நல்ல மரமெல்லாம் நானே வந்து கூட உனக்கு பேத்து தரேன் அப்படின்னு சொல்றான். எனக்கு இப்ப வேண்டாம், அவ கிட்ட சொன்னா அதே பதில், யஜ்ஞத்துக்கு ரெண்டாம் முன்னாடி நான் உன்கிட்ட வாங்கிக்கிறேன். சரி கிருஷ்ணா உன் எண்ணம் போல அப்படின்னு அவன் சொல்லிடுறான். திடீர்னு பார்த்தா வருண பகவான் மழைய கொட்டுறார். ஒரு வாரமா நிக்காத மழை. இவர் இதுதான் சமயம் அப்படின்னு அந்த மழை நிக்கிறது. இவர் போய் வரிசையா முதல்ல போய் துரியோதனன் கிட்ட கேக்குறார், அப்பா நான் இப்பதான் வேள்விக்கு நாள் குறிச்சிருக்கேன், ஆஹ் நாளைக்கு வேள்வி, எனக்கு இன்னைக்கு மரத்தெல்லாம் கொடு. என்ன கிருஷ்ணா என்ன நினைச்சுட்டு இருக்க நீ, உனக்கு நாட்டுல என்ன நடந்துட்டு இருக்கேனே தெரியாதா? மழை பொழிஞ்சு வெள்ளம் ஆயின்னு இருக்கு, அது நான் ஜனங்களை கவனிப்பேனா, இப்ப உனக்கு யஜ்ஞத்துக்கு மரம் வேணும்னு சொல்லிட்டு உனக்கு நனைஞ்சுட்டு இருக்கிற அந்த மரத்தெல்லாம் தருவேனா அப்படின்னு ஆஹ் கோபமா இந்த மாதிரி ரியாக்ட் பண்றான். சரின்னுட்டு அதை வந்து விடுறார். இதே இதே போல அர்ஜுனன் கிட்டையும் கேள்வி கேட்கிறார். அர்ஜுனா சொல்றான், மழை பெய்யறதே கிருஷ்ணா, எப்படி நீ உனக்கு நான் தந்தா உனக்கு யஜ்ஞம் ஆகாதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். சரின்னு நேரா கர்ணன் கிட்ட போய் கேட்போம் அவன் என்ன சொல்றான்னு. ஏன்னா எல்லாரும் ஒத்துக்க மாட்டேங்கிறாளே அதை ப்ரூவ் பண்ணறதுக்கு.
ஆஹ் க கர்ணன் கிட்ட வந்தோடனே, சரி இப்பதான் மழை பெஞ்சிருக்கு, அதனால என்ன பரவாயில்ல, என்னோட அரண்மனையில இருக்கிற உத்தரம் ஜன்னல் என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் உனக்கு பேத்து கொடுத்துட்றேன், நீ யஜ்ஞத்தை நிறுத்தாம நடத்து, நான் எங்க இருந்தா என்ன, என்னோட சௌகரியம் முக்கியம் இல்ல, நான் என்ன பிறக்கும் போதே ராஜாவாவா பிறந்தேன் இல்லையே, இது எனக்கு துரியோதனன் கொடுத்த பிச்சை, அதனால நான் இதுக்கும் அட்ஜஸ்ட் ஆயிப்பேன், ஒரு இடத்துல கூட நான் ஒண்டிப்பேன், சாதாரண மனுஷனை போல ஒண்டிப்பேன் அப்படின்னு அவன் கர்ணன் சொல்லிடுறான். இவர் மூணு பேரையும் கூப்பிட்டு வச்சு சொல்றாரு, உங்க மூணு பேர்கிட்டையும் சொன்னேன். அப்போ கிருஷ்ணரை வந்து கிருஷ்ணராட்டம் வளர்ந்து நிற்கிறார். ஓ, இது உன்னோட வேலை தானா கிருஷ்ணா அப்படின்னு இவர் கேட்கிறார். நீங்க எல்லாரும் கர்ணன் ஏன் சொல்ற சொல்றேன்னு எல்லாரும் கேட்கறீங்களே, அதுக்காக தான் உங்களுக்கு பரீட்சை காட்டுறதுக்கு தான் அப்படின்னு அவர் சொல்றார். உடனே என்ன இருந்தாலும் நாங்க இதெல்லாம் ஒத்துக்க முடியாது அப்படிங்கிறார். நீங்க ஒத்துண்டாலும் ஒத்துக்காட்டியும் கர்ணன் தான் வள்ளல், அவன் தனக்குன்னு எதையுமே வச்சுண்டது கிடையாது. அப்புறம் இன்னொரு நாள், அவ்வளவுதானே சொல்ற இதை ஒத்துக்க முடியாதுன்னு, இன்னொரு நாள் நான் பகிரங்கமாவே உங்க எல்லாருக்கும் ஒரு சவால் விடுறேன் அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு தங்க மலையை கொடுக்கிறார். தங்க மலையை கொடுத்த உடனே, இன்னைக்கு கொடுத்துருக்கேன், நாளைக்கு சாயங்காலம் நான் வந்து உங்களை பார்ப்பேன், அந்த தங்க மலை எல்லாம் தானம் கொடுத்தா இருக்கணும் அப்படிங்கிறார். உடனே துரியோதனன் ஒரு பக்கத்தை ஆளுங்களை வெட்டி வெட்டி வரவாளுக்கு எல்லாம் தானம் கொடுத்துட்டு இருக்கான். இந்தண்ட அர்ஜுனனும் அவன் வீதத்துக்கு எல்லாரையும் வச்சு அறுத்து போட்டு கொடுத்துட்டு இருக்கான். ஆஹ் கர்ணன் வந்து அந்த மலைய யாரோ ஒருத்தர் வந்து கேட்கிறார், ஒரு நாட்டு ராஜா வந்து கேட்கிறார், எங்க நாடே ரொம்ப ஏழையா ரொம்ப க்ஷீணிச்சு போச்சு, யார்கிட்டையும் எதுவும் இல்லை, ஆஹ் அதனால உன்கிட்ட தானம் வாங்கிக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே, பரவாயில்ல அப்படியே அந்த மலையை எடுத்துன்னு போங்கோ, உங்க நாட்டுல இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறான். மறுநாளைக்கு கிருஷ்ணன் வந்து கேட்கும்போது ஆஹ் துரியோதனனை ஃபர்ஸ்ட் பாக்குறாரு. அவர் கொடுத்த மலையில ஒரு கால் பாகம் தான் குறைஞ்சிருக்கு. என்ன துரியோதனா, கால் பாகம் தான் குறைஞ்சிருக்கு, எனக்கு இன்னும் ரெண்டு மாசம் அவகாசம் கொடு, எல்லாம் காலி ஆயிடுங்கிறான். இதே பதில துரியோதனன் அர்ஜுனனும் சொல்றான், எனக்கு க கிருஷ்ணா எனக்கு இன்னும் ரெண்டு மாசம் கொடுத்தாக்க நான் இதெல்லாம் காலி ஆயிடும் அப்படிங்கிறான். நேர கர்ணன் கிட்ட வந்தா, நீ கிருஷ்ணா நீ என்னைக்கு என்கிட்ட மலையை கொடுத்த? நேத்திக்கு. நேத்திக்கு என்கிட்ட கொடுத்த அது என்னோடது, இன்னைக்கு நீ வந்து கேட்டா அது வேற ஒருத்தரோடது அந்த மலை. என்கிட்ட வந்து கேட்டாரு ஒரு நாட்டு ராஜா, எனக்கு வேணும், என்னோட மக்களெல்லாம் நாடு செழிக்கணும், அவளை வறுமையிலேருந்து காக்கணும்னு, அப்படியே எடுத்துக்கோன்னு நான் சொல்லி கொடுத்துட்டேனே, நேத்திக்கு நீ கொடுத்தது இப்போ அது என்னோடது இல்லை அப்படின்னு விட்டானாம். அப்பதான் எல்லாரும் ஒத்துக்கிறாளாம், நீங்க எல்லாரும் உங்களுக்கு கொஞ்சம் வச்சுண்டு வச்சுண்டு அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் தர்மம் பண்றேல், கர்ணனை பாரு அப்படியே நகர்த்தி விட்டுட்டான், அதனாலதான் கர்ணன் எப்போதும் ஒசத்தி வள்ளல் அப்படின்னு அவர் எல்லாருக்கும் சொல்றார். வாஸ்தவம் தான். கர்ணனை பார்த்து வியந்து கத்துக்க வேண்டிய விஷயங்கள் இது ரெண்டுமே. உன்னோட வில்வித்த இதை சாதிக்கணும், அதை பார்க்கணுங்கும் போது அடுத்த வாளுடைய சிரமங்களை பார்த்து நீ உத்தேசம் பண்ணி பண்ணணும். ரெண்டாவது விஷயம் வள்ளல். அந்த வள்ளலுக்குள்ள தன்மை அப்படியே எடுத்துக்கோ, கொஞ்சமாலாம் பிச்சு கிச்சு கொடுக்கறது இல்ல. ஒரு பண்ணு வச்சுட்டு இருக்கேன்னா அந்த பண்ணு சாப்பிட்றதுக்கு இல்லைன்னா அப்படியே நீ ஒரு வா பிச்சுட்டு அப்படியே கொடுக்கறது இல்ல. இதுதான் உண்மையான தான தர்மம். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.